அடுத்தது நான் கேட்க போகிறது எல்லாருமே அநேகமா பதில் சொல்ல பிரியப்படக்கூடிய விஷயமா இருக்கலாம். தமிழகத்தினுடைய சிறந்த வெகுஜன பத்திரிகை 2012.
ஆனந்த விகடன் இதில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆனந்த விகடன்.
ஏன்னா வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறது.
ஆனந்த விகடன் சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கிய அறிவு கிடைச்சதுன்னா அது ஆனந்த விகடன் படித்தது மூலியமாக தான்.
2012 சிறந்த வெகுஜன பத்திரிகை. தமிழகத்தின் முக்கிய பிரச்சனைகளுக்கு முதல் குரல், எல்லா துறைகளிலிருந்தும் தகவல்களை சுவாரஸ்யமாக எல்லா வகை மக்களுக்கும் எடுத்து சென்றது, ஒப்பீனியன் மேக்கராக இருப்பது, இவற்றிற்காக 2012 சிறந்த பத்திரிகையாக ஆனந்த விகடன் அடையாளப்படுத்தப்படுகிறது.
neeya naana நிகழ்ச்சி தொடர்ந்து 5 வருடங்களுக்கு மேலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த வருடம் முகங்கள் என்ற ஒரு புதிய பகுதி அதில் அறிமுகமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகங்கள் பகுதியில் தலை சிறந்த வெகுஜன பத்திரிகை என்று ஆனந்த விகடன் தேர்வானதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். 87 வருஷமா ஆனந்த விகடன் இளமையாக இன்னும் புதுமையாக வாசகர்களுக்கு வாராவாரம் ஆச்சரியங்களை அளிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்குன்னா அதற்கு எங்கள் ஆசிரியர் குழு முழுக்க முழுக்க வாசகர்களிடமிருந்து பலவிதமான கருத்துக்களை வாங்கிக்கிறாங்க. அதன்படி மக்களுடைய தேவைகள் என்னங்கிறத புரிஞ்சுண்டு எங்களுடைய வாசகர்களுக்கு ஆனந்த விகடனை முழுமையாக இன்னும் ஒரு புதுமையான ஒரு பத்திரிகையாகவே நாங்கள் அளிச்சுட்டோம்.
தமிழின் சிறந்த ஆர்டிகல் 2012, சிறந்த பத்தி அல்லது சிறந்த ஆர்டிகல், தொடர் பத்தி. எஸ்,
பத்தினா வட்டியும் முதலும் நான் சொல்றேன்.
வட்டியும் முதலும். ஓகே, தொடர் பத்தி வட்டியும் முதலும்.
எனக்கு பிடிச்சது வந்து வட்டி முதலும், because அது வந்து நம்முடைய நேரட்டிவ் கல்ச்சரை சொல்கிறது. அதை தொடர்ந்து ஜூனியர் வரக்கூடிய எனது இந்தியா.
எனது இந்தியா.
எனக்கு வட்டியும் முதலும் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். என்னென்னா என்னை சுற்றி இருக்கிற பல பேர் அந்த தொடரில் வராங்க. ஆனால் இவங்களை இப்படியெல்லாம் பார்க்க முடியுமா, இந்த விதமாக பார்க்க முடியுமா, ஒவ்வொரு விஷயங்களையும் உள்வாங்கி அதை அழகாக கொடுக்குற விதம் இருக்குல்ல, அந்த நடை வந்து நிச்சயமாக எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு நடை.
வட்டியும் முதலும் தான் சிறந்த தொடர்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொடர்.
ஓகே,
பர்சனலாக அதை படிக்கும்போது தீராமல் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கிற மாதிரியே இருக்குது. அப்புறம் நானே ஒரு தொடர் எழுதணும்னா கூட இனி என்ன எழுதுறதுன்ற ஒரு பிரமிப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு நிறைய ஒரு வெரைட்டியான ஆட்கள் உள்ள வந்துக்கிட்டே இருக்கு.
எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, raju murugan. ஆக்சுவலாக இவங்க மட்டும் இல்லை, வெளியிலேருந்து நம்ம எடுக்கிற அந்த ஒப்பீனியன்லையும் வட்டி முதலும் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. How do you feel about it?
அதுக்கு முக்கிய காரணம் வந்து விகடன்கிற பிளாட்ஃபார்ம் தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தொடர்கள் வருது, நிறைய நான் சிறப்பாக எழுதுகிறாங்க. அது கொண்டு போய் ரீச் ஆகிற மக்கள் எவ்வளோ பேர் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இவர் சொன்ன மாதிரி சின்ன விஷயங்களை எழுதுறது. பெரிய விஷயங்களை எழுதுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பார்க்குற ஆனால் கவனிக்காமல் போகிற ரொம்ப சின்ன சின்ன வாழ்க்கையோட விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது ரிலேஷன்ஷிப், அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது எல்லாரோடைய லைஃப்லேயும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற உறவுகள், அதை பற்றி எழுது. எனக்கு வரக்கூடிய ஃபோன்கள், எனக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து பெண்கள் தான் பேசுகிறாங்க, குடும்பத் தலைவிகள் அப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ அந்த விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
2012 சிறந்த பத்திரிகை தொடர். மனிதர்களை யதார்த்தத்தோடும் சுவாரஸ்யத்தோடும் நுட்பமான உணர்வுகளோடும் எழுத்துக்களில் சித்தரித்தமைக்காக 2012 சிறந்த பத்திரிகை தொடராக raju murugan எழுதிய வட்டியும் முதலும் அடையாளப்படுத்தப்படுகிறது.
2012 2012 சிறந்த பத்திரிகை ஓவியர் இல்லஸ்ட்ரேட்டர்
ஹாசிப் கான்.
Asif Khan.
Asif Khan.
Okay, வேறு யார்?
கலாட்டூன் பண்ணுற ஆசிப் கான் தான். ஏன்னா தருமபுரி வழக்கு அந்த எரிப்பு சம்மந்தமாக அவர் போட்ட அந்த கார்ட்டூன் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது.
நான் ஆசிப் கான் தான்.
ஆசிப் கான்.
ரொம்ப அந்த ஸ்ட்ரோக் பார்த்தோன்னே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இது வரைக்கும் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க மாதிரி வேறு மாதிரி இருந்தது. ரொம்ப சிறப்பாக வரைகிறார்.
2012 சிறந்த பத்திரிகை ஓவியர். கவனிக்க வைக்கும் கேலி சித்திரங்களாக மட்டுமில்லாது அவற்றை சமூக தளத்தில் விவாதங்களை உருவாக்கும் ஊக்கிகளாக மாற்றியமைத்ததற்காக 2012 சிறந்த பத்திரிகை ஓவியராக ஆசிப் கான் அடையாளப்படுத்தப்படுகிறார்.
என்ன ஆனந்த விகடனில் வட்டி முதலும் அப்புறம் கலாட்டூன் வரைகிறதுல நிறைய பேருக்கு தெரியும். சமச்சீர் கல்வி இஷ்யூவில் ஒரு கார்ட்டூன் வந்தது. அதான் என்னோட முதல் முதல்ல ரொம்ப பெருசாக ஒரு சமூக ஆர்வலர்களிடையே என்ன அடையாளம் காமிச்சது.